வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். நடக்க இருப்பதை கணிக்க இயலாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பது அனைத்தும் இனிமையானதென்று மகிழ்ச்சி கொண்ட மனதோடு வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ளலாம். நிகழ்வது முன்னரே நமக்கு தெரிந்தால் பின்வரும் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் ஏது? சிந்தித்து செயலாற்று. உதறிய உறவையும் உதவிய உறவையும் என்றைக்கும் மறவாதே. உதறியவருக்கு பாடமாகவும் உதவியவருக்கு பாலமாகவும் இருங்கள். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு. பலமான ஆயுதம் பொறுமை. மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை. அற்புதமான மருந்து சிரிப்பு. நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய நல்ல மாற்றங்கள் எல்லாம் நாம் அதிகம் நேசித்த ஒன்றை இழந்த பிறகே நடந்திருக்கும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். நன்றி நண்பர்களே.